செய்தியை பார்க்கிறோம். Chennai கடற்கரை தாம்பரம் மின்சார ரயிலின் ஆறாவது பெட்டியில் இருந்து திடீரென கரும்புகை வெளியேறியதால் ஒரு பரபரப்பான சூழ்நிலையானது காணப்படுகிறது. அதனை அண்மை செய்தியாக நாம் பார்க்கிறோம். விவரங்களை செய்தியாளர் டேனியல் வழங்க கேட்கலாம். டேனியல், மின்சார ரயிலில் திடீர் புகை வந்ததாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது, விவரங்கள் என்ன?
ஆ நிச்சயமாக ராஜலட்சுமி, Chennai கடற்கரையிலிருந்து தாம்பரம் நோக்கி வந்த மின்சார ரயில் ஆறாவது பெட்டியில் புகை வந்ததால் பல்லாவரம் ரயில் நிலையத்தில் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டது. தாம்பரத்திலிருந்து கடற்கரை நோக்கி சென்ற ரயில் தண்டவாளத்தில் Chennai கடற்கரையிலிருந்து தாம்பரம் நோக்கி வந்த மற்றொரு ரயில் திருப்பி விடப்பட்டதால் இரண்டு ரயில்களும் ஒரே தண்டவாளத்தில் வந்து நிறுத்தப்பட்டது. இதனால பயணிகள் பதட்டம் அடைந்தனர். கடந்த முப்பது நிமிடங்களாக அந்த ரயில் சேவையானது நிறுத்தப்பட்டது. புகை வந்ததற்கான காரணம் குறித்து ரயில்வே பணியாளர்கள் ஆய்வு செய்தனர். பின்னர் பிரேக் ஷூவிலிருந்து உராய்வு ஏற்பட்டு அதன் மூலமாக புகை வெளியேறியதாகும். அதனால ஒரே தண்டவாளத்தில் நிறுத்தப்பட்டு இடைவெளி விட்டு இந்த ரயில்கள் நிறுத்தப்பட்டிருந்தது. பின்னர் பிரேக் ஷூவை சரி செய்த பின்னர் ரயில்கள் அனைத்தும் இயக்கப்பட்டது. இதனால சுமார் முப்பது மணி நேரம் போக்குவரத்து ரயில் போக்குவரத்தானது தாமதமானது. பின்னர் அது ச சரியாகப்பட்டதனால் அதனால் கூட இந்த ரயிலின் சேவை மீண்டும் தொடங்கப்பட்டு தற்பொழுது சென்று கொண்டிருக்கிறது. ராஜலட்சுமி.
மின்சார ரயிலில் ஏற்பட்ட கரும்புகை காரணமாக ரயில் முப்பது நிமிடங்கள் தாமதமாகினது. இதனால் பயணிகள் கடும் அவதியடைந்தனர். விவரங்களை வழங்கியதற்கு நன்றி டேனியல்.